கும்பாபிஷேகம் என்ற பெயர். புனராவர்த்தன கும்பாபிஷேகம் என்றால் நாம் செய்யக்கூடியது புனராவர்த்தன கும்பாபிஷேகம் என்று பொருள். புனராவர்த்தன கும்பாபிஷேகம்னா பனிரெண்டு ஆண்டுகள் ஒரு முறை ஆலயத்தை ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய சுவர்களாகட்டும் விமானங்களாகட்டும் அதில் பழுதடைந்திருக்கக்கூடியதை திருப்பணியை செய்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யக்கூடியதானது இந்த புனராவர்த்தன கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பொதுவாகவே சுவாமி வந்து நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனருளாலே அவன்தாள் வணங்குகின்ற வாக்கிற்கு இணங்க சுவாமியினுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கும்பாபிஷேகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க பெற்று பெற்றிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்த பலன் நம்மளை மட்டும் இல்லாம நம்மளுடைய சந்ததிகளுக்கு கிடைக்கப்பெறும் என்பதை இந்த நல்ல தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் மனதார ரத்ன விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்து கும்பாபிஷேகத்தை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது ரத்ன விநாயக பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. நம பார்வதி பதே.
எழுந்திருக்க
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போ,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சகலவாத்தியம்.
எல்லாரும் எழுந்திருக்கலாமா? கும்பாபிஷேகம் நடக்குது, உட்காரக்கூடாது யாருமே வந்து. ஆங்காங்க இருப்பவர்கள் கோபுரத்தை அண்ணாந்து பார்க்க வேண்டும். ஏழு ஏழு ஜென்மங்களை செய்த பாவங்கள் எல்லாம் இன்றோடு விலகிவிடும். அந்த கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தார். மாலையை காமிக்கின்றார்கள் உதயசந்திரன் ஐயா அவர்களை போது போட்டு விட்டார்கள் அந்த கலசங்களுக்கு போது அந்த மாலைகளை போது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் குறிஞ்சிப்பூ பூக்கும். குறிஞ்சிப்பூ பூக்கும் போது எந்த அளவு வாழ்க்கையில் சந்தோஷப்படுகிறோமோ அதுபோலத்தான் கும்பாபிஷேகம் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் நடக்கக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்ச்சி இது. மனித பிறப்பு ஒன்று அரிய
ஓம் நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே அஸ்து லம்போதராஜா ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்ததே நமோ நமः. கணானாம் கணபதிகோ ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசர்வணோ தேவஸ்ய தசாதனாம் தேவஸ்ய தாசவிதுப்பதவே அஸ்வினாः பாஹுभ्यां கூட்டஹஸ்தாभ्याம் ஐஸ்வினோ வைஷத்யேன தேஜசா பிரம்மண வாகம்சி தேவஸ்யத்னோதவிதப்ருஹவே அஸ்வினோः பாஹுभ्याः போட்மா ஹஸ்தாभ्याம்.
பக்கரை விசித்திரமணி பொற்கடனை இட்ட நடை பட்டியனும் உக்ரதுர கவுனீப பக்குவ மலத்தோடையும் அக்குபடு பட்டோடிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவது குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே. இக்கவரை நல் கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எல்பொறி அவல் துவரை இளநீர்வள் எச்சில் வயி அப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடில் பல்வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்டணம் எனக்கள் போது விக்கின சமர்த்தன் என்னும் அருளாடி வெப்பகுடில் அச்சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. நாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. அருள்மிகு ரத்னநாயக பெருமானுக்கு அரோகர. ரத்னநாயக பெருமானுக்கு அரோகர. ரத்னநாயக பெருமானுக்கு அரோகரா.
இப்போது கலசங்கள் எல்லாம் தீர்த்தங்கள் விடப்பட்டு இப்போது கோபுரத்திற்கு மேலே கீழே வருகிறார்கள். அப்படி யாகசாலைக்கு முன்னாடி வந்து அந்த ரத்தின விநாயகர் பெருமான் படபறிக்கப்பட்ட ஐம்பொன் காசுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இரண்டு நாட்கள் பூஜைகள் செய்யப்பட்டு கருவறைக்குள்ள எப்படி சாமி இருக்கின்றதோ அதுபோலவே அச்சடிக்கப்பட்ட ஐம்பொன் காசுகள் யாகசாலைக்கு முன்னாடி கொடுக்கப்படுகிறது. விரைவாக வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். நூறே நூறு பேருக்கு மட்டும்தான் ஐம்பொன் காசுகள் கொடுக்கப்படுகிறது. கும்பாபிஷேக ஞாபகார்த்தமாக அச்சடிக்கப்பட்ட ஐம்பொன் காசுகள் யாகசாலைக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற. விரைவாக தீர்த்தம் பார்த்தவர் பெற்றுக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு முன்னாடி நன்கொடை எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ராஜாதிராஜாய பிரஜாய சாயினே நமோ வயம் வை சவனாய குருமஹே சமே காமான் காம காமேஸ்வரோ வேஷவணோ ததாது குபேராய வேஷவணாத மகாராஜா.
ஹலோ ஹலோ, இப்போது கலசங்கள் வந்துவிட்டது. தீர்த்தம் அனைவருக்கும் தெளிக்கின்றார்கள். உந்தி எடுத்து செல்ல வேண்டாம். அனைவருக்கும் தீர்த்தங்கள் தெளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வினோத்குமார் டேபிளை மாற்ற வேண்டும். ஆங்காக இருப்பவர்கள் யாகசாலைக்கு பக்கத்திலே வருகை புரிந்து அந்த கருவறைக்குள்ளே எப்படி விநாயக பெருமான் இருக்கின்றாரோ உங்களுடைய கும்பாபிஷேக ஞாபகார்த்தமாக அச்சடிக்கப்பட்ட ரத்தின விநாயக பெருமான் படமரிக்கப்பட்ட ஐம்பொற்காசுகள் உங்கள் வீட்டில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பொருட்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுவும் விநாயக பெருமான் படமுறை.